வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். கூகுளில் Velayutham Aswin dot blogspot dot com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். அடுக்கு மாடிங்க, ஏலத்துக்கு ப்ராப்பர்ட்டி ஏலத்துக்கு வந்திருக்கிறது வந்து அடுக்கு மாடி. கட்டப்பட்ட பகுதி வந்து தொள்ளாயிரத்தி பதினாறு சதுரடி, அதாவது பில்டப் ஏரியான்னு சொல்லுவாங்க. அட்ரஸ் வந்து எங்கே இருக்குன்னா அடுக்குமாடி எண் F three flat F L A T flat number F three first floor, Ashtalakshmi குடியிருப்புகள், பதினஞ்சு அமுதம் காலனி, நந்திவரம், கூடுவாஞ்சேரி. பின்கோடு வந்து அறுநூற்றி மூணு இரநூத்தி ரெண்டு. மறுபடியும் சொல்கிறேன் அட்ரஸை: அடுக்குமாடி எண் எஃப் த்ரீ, முதல் தளம், அஷ்டலட்சுமி குடியிருப்புகள், பதினஞ்சு அமுதம் காலனி, நந்திவரம், கூடுவாஞ்சேரி. நீங்கள் உடனடியாக குடிபோகலாம். வங்கி விலை பத்தொம்பது லட்சத்து முப்பத்தஞ்சாயிரம். இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். தயவுசெய்து என்னை அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின், எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. மறுபடியும் சொல்கிறேங்க, எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. நண்பா, ஒரு லைக் போடுங்களேன் ப்ளீஸ். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.